வணக்கம். அதிமுக காரங்க என்ன கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால மக்களுக்கு அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசோட அதிமுக எப்படி, பிஜேபி எப்படி, இவர்கள் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்றாங்க அப்படின்னா எந்த அளவிற்கு ஒரு மோசமான நிலைமை தமிழ்நாட்டுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுக்காக தான் நாங்க அதை வந்து அந்த கூட்டணியை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிச்சு, அப்புறமா கூட்டணி வைக்குது. இதெல்லாம் அரசியல் நிலைப்பாடுகள் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும் அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணு. ஆனால் அதிமுக ஏன் பிஜேபியோட கூட்டணி வச்சது அப்படின்னா, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் வழக்கிலிருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா பிஜேபி எப்பொழுதுமே ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும், பிறகு அந்த கட்சியை வந்து காலி பண்ணிடணும்னு தெரிந்தே அதிமுகல இருக்கக்கூடியவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறாங்கன்னா அப்ப அந்த அதிமுக எப்படியானா என்ன, எம்ஜிஆர் ஆரம்பிச்சாரு, ஜெயலலிதா வழி நடத்தினாங்க, இது எப்படி போனா நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே. ஒருவேளை அதிமுகங்கிற ஒரு கட்சிக்கு மாநிலம் சார்ந்த வரலாற்று புரிதலோடு ஒரு கொள்கைன்னு ஒண்ணு இருந்தது அப்படின்னா இந்த கூட்டணிக்கு அவர்கள் ஒத்துட்டு இருக்க மாட்டாங்க. எங்க பிஜேபி கூட திமுக வந்தாங்க கூட்டணி வச்சது அப்படின்னா கூட திமுக வெளியிலிருந்து கூட்டணி ஆதரவு கொடுத்தது. அப்படி இருந்தாலும் பிஜேபியினுடைய சில செயல்பாடுகள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே எதிரானதாக இருக்கும் பொழுது அதை தடுத்து வைப்பது போல நீங்க இந்தந்த காரியங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு உடன்படிக்கையின் அடிப்படையில தான் கூட்டணியை அமைச்சிருந்தாங்க. அப்படி அதிமுக ஒரு மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு எதையாவது வச்சிருக்கா? தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் நீட் எக்ஸாம் திணிக்கக்கூடாது, தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கொடுக்கணும், தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமையில் தலையிடக்கூடாது அப்படின்னெல்லாம் ஏதாவது போட்டிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனால் தேர்தல் கூட்டணி திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும், இது ஒரு கொள்கை, இதுக்கு வந்து ஒரு கூட்டணின்னு பார்த்துக்கோங்களேன் அப்படிங்கிற அடிப்படையில தான் போட்டிருக்காங்க. அப்போ இவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. அதிமுகங்கிற கட்சியை பற்றி பிறகு பார்க்கலாம். பிஜேபி அப்படிங்கிறது மாநில மொழிகளுக்கு எதிரானது. ஏன்னா மாநில மொழி அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரும் மொழி வழி தேசிய இனத்தை சார்ந்தவர்கள், அவர்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்கு, பண்பாடு இருக்கு அப்படிங்கிறது ஆரிய சனாதன மனுஸ்மிருதியை ஏற்றுக்கொண்டு பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு வந்து எரிச்சலாகவே இருக்குங்கிறதுனால மாநில மொழிகளை அழிக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அப்படிதான் பெங்களூர்ல வந்து இப்ப காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு. அங்க ஒரு மிலிட்ரி மேனுக்கும் ஒரு ஒரு நார்மல் பர்சனுக்கும் வந்து ஒரு போக்குவரத்து வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது ஒரு சண்டை வந்துருது. அந்த மிலிட்ரி மேன் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, கர்நாடகாவே இப்படிதான், கர்நாடகாவே இப்படிதான், எங்களை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறாக பல செய்திகளை இவர் தான் அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்கிறாரு, இவர் மேலதான் தவறும் இருக்கு. ஆனால் பல தவறான செய்திகளை வந்து வீடியோவா வெளியிட அங்க வந்து உடனே பிஜேபி ரைட் விங் ஆளுங்கள் எல்லாருமே வந்து பாருங்க இந்தி பேசலங்கிறதுக்காக கர்நாடகா அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஏன்னா மராத்தியில ஆல்ரெடி அது மாதிரி கவனிச்சாங்க, இந்த மாதிரி அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு புரளிகளை கலப்புறாங்க.
பிஜேபியினுடைய வேலையே மாநிலம் தோறும் புரளிகளையும் அவதூறுகளையும் கலப்பி, வதந்திகளை கிளப்பி கலவரம் உண்டாக்கி ஆட்சியை பிடிப்பது அப்படிங்கிறதும். இப்போ இந்த பிஜேபியோட அதிமுக கூட்டணி சேருவது அப்படிங்கிறது வந்து, ஏன்னா அவங்க தேர்தல் கூட்டணியில் மட்டும் இல்ல, ஆட்சியிலும் கூட்ட பங்குல தான் இருக்க போறாங்க அப்படின்னு தான் இருக்கு. அப்போ அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறதுல அதிமுக ஒரு பத்து சீட்டு வின் பண்ணியிருந்தால் கூட, இல்ல எப்படி சொல்லுவோம், பிஜேபி ஒரு பத்து சீட்ல இருந்தால் கூட, ஒருவேளை அதிமுக இருபத்தஞ்சு சீட்டில் இருந்தால் கூட, அங்க யார் அதிகாரம் பெற்றவர்களாக இருப்பாங்கன்னா பிஜேபி தான். இது நம்ம இந்தியா முழுக்க பார்த்துக்கிட்டு வரோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு மாநிலத்திற்கு எதிராக ஏற்கனவே தமிழ்நாட்டுல இருந்து வந்து குண்டு வைக்கிறாங்கன்னு சொன்னவங்க தான் பிஜேபி. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்க பிச்சை அப்படின்னு கொச்சப்படுத்தினவங்க தான் வந்து பிஜேபி. திருடர்கள் அப்படின்னு சொன்னவங்க தான் பிஜேபி. அவர்களோட இவங்க போய் ஒரு கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க. குறைந்தபட்சம் பிஜேபி காரர்கள்ட்ட இருந்து இதற்கான மன்னிப்பை பெற்றார்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் பிஜேபியோட கூட்டணி அமைச்சிருக்குங்கும் போது நாம எதிர்க்க வேண்டியதா இருக்கு. பிஜேபி அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு அதிமுக பிஜேபி என்ன சொல்லுது அப்படின்னா, கொள்கையின் அடிப்படையில் கூட்டணி வராதுங்க, தேர்தல் எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம என்ன நினைவுபடுத்திக்கணும் அப்படின்னு சொன்னோம், பிஜேபியினுடைய பொலிட்டிக்கல் டூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறுப்பு பரப்புரை, மதக்கலவரம், ஜாதி பெருமை, பெண்களுக்கு எதிரான வன்முறை, அப்புறம் அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி ரைடு அடிச்சு பயன்படுத்துறது, இப்படிங்கிறது தான் ஒரு கொள்கையாவே வந்து பிஜேபி வச்சிருக்கு. அவர்களோட போய் அதிமுக கூட்டணி சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது மிக பெரும் ஆபத்தாதான் வந்து தமிழ்நாட்டுக்கு அமையும். அப்படிங்கறதுனால அந்த கூட்டணி குறித்து நாம தொடர்ந்து பேசி மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஆபத்தான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதிமுக அப்படிங்கறத தலைமையில இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கிட்ட திராவிடம்னு கேட்டீங்கன்னா தெரியாது அப்படிம்பாரு, அண்ணாவோட கொள்கை கேட்டீங்கன்னா தெரியாது அப்படிம்பாரு. அப்ப அதிமுக அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொல்லக்கூடிய கட்சி. B J P P M care fund details கொடுறா, சொல்ல மாட்டேன். மோடியோட டிகிரேட் சர்டிபிகேட்டை காட்டுறா, சொல்ல மாட்டேன். இப்படி பல உண்மைகளை பத்தி மறைச்சு மறைச்சு இவங்க தெரியாது, இவங்க சொல்ல மாட்டேன், தெரியாது சொல்ல மாட்டேன், தெரியாது சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற அதிமுக பிஜேபி கும்பல் கூட்டணி சேர்ந்திருப்பது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு மிகவும் ஆபத்தானது அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. தொடர்ந்து சொல்லுங்க.